அது மாங்காயா?
எதாத்தா? ம்.
மோமோத்து விட்டது.
யாரு?
அந்த பத்துமா.
அதே கடையில வாங்கிதான் இட்லி ஊத்துறாங்க.
ம்
அரைக்கலாம் மாட்டேங்கிறாங்க.
ம்.
அரைக்கிறது கிடையாது. கடையில வாங்கிதான் இட்லி ஊத்துறாங்க.
ஆ, இந்த இட்லியா?
சக்தி ஹாய். ஆ ஆமா, புள்ளக்கடை இட்லி.
ஆமா, நல்லாவா இருக்கு? ஏன் உம்மா இருக்கு?
எவ்வளவு?
அதான் ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டு இட்லி அஞ்சு ரூபா, நாலு இட்லி பத்து ரூபா.
ஐயையோ, இன்னைக்கு மழை தான் வரும் சக்தி. சகோன்னு சொல்லிட்டியே. சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டியா? இத நம்புற மாதிரி இல்ல எனக்கு.
பால் வேண்டாம், இந்த கடை போட்டாச்சும் குடிக்கலாம்.
பால் இல்லாத்தா டீ குடிக்கிறது இல்ல, நான் பாலே வாங்கி வைக்கிறது இல்ல.
ஆ,
நீ சாப்பிடு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஏன் பால் போட்டு குடி.
ஆ, அல்சர்னு சாப்பிடுறது, டீ குடிக்கிறது இல்ல, நிறுத்திட்டான்.
டீ குடிக்க வேணாம், பால். ஆ,
ஐயோ,
எங்காட்டு மொட்டை தூங்குதா?
தூங்குறா.
<laughs> அங்கே வந்தால் நல்லா அங்கே அடி. அவர் கடைக்கு போனாருன்னா பின்னாலே ஓடுவோம், தூக்கிட்டு போவார். நான் கடைக்கு போனேன்னா பின்னாலே ஓடுவேன்.
கடையில இருக்கும், வீட்ல இல்ல.
ஆ,
பால் பாக்கெட்.
நான் கடைக்கு போனால் பின்னாலே ஓடுவார்.
என்ன சாப்பிட்டீங்க? ரச சாதம்.
இந்த இது இந்த செல்லுலாம் போட்டு கற்றுக்குது போது இப்படி இப்படி.
தூங்குறா. சீர்காழி போனோமா?
ஆ ஆ
சீர்காழி போயிட்டு வந்தோமா? அப்படியே படுக்க வச்சா தூங்குது.
அதான் இந்த அப்பு கொண்டாட்ட பார்க்கல நான்.
ஏன் அதை ஏன் நம்ம
ஆ
வந்து பாக்கணும்ல?
அதானே இந்த பையன் விட்டுட்டு வர
அவனுக்கு அதனாலதான் போன் அடிச்சு பேசுறது கிடையாது.
இந்த பையன் கூட விட்டு வர மாட்டேங்கிறான் பாரு, மடக்கி சாலுவா.
சண்டை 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 நடக்குதுன்னா
ஆ
இல்ல யாரு வர வேணாம்னு சொன்னா? இங்க வந்து இருக்கதானே அம்மா அப்பா சொல்றாங்க.
அதானே அவன் வீட்டுக்கு வரணும்.
வந்து இருக்கலாம்ல. வர மாட்டேங்குதுன்னா விடு போ.
ஒரு ஒரு அதான் இல்லாத இதான்.
சக்தி உன் வேலைய ஆரம்பிக்கிற பத்தியா?
ம் ம்
ம். இதுக்கப்புறம் பேசினா டைம் அவுட் போட்டுரும் மாதிரி ஓடி போந்தாண்ட.
அதான் அதான்.
இது வந்து கீழ்ப்பாக்கத்துல இருந்து வந்திருக்காரு. ஒரு சில டைம்ல நல்லா பேசுவாங்க, ஒரு சில டைம்ல கேவலமா பேசுவாங்க.
இன்னொருங்க எங்க இருந்து தான் வந்து பண்ணாங்களோ தெரியல.
ஆமா, மரம் இருக்கனால தான் உட்காந்துருக்கோம்ல, உட்கார முடியுமா?
ஆ
மரம் இருக்கனால தான் உட்காந்துருக்கோம்.
அதான்
மரம் இல்லைன்னா வெய்யம்மா வெய்யலா இருக்கும். வச்சா ஒரு கொஞ்சம் மரம் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா நிறைய இருக்கு,
அதான்.
நிறைய கொட்டு கொட்டுன்னு கொட்டுது தழையெல்லாம் அதிகமா. என்னப்பா இப்படி போகுது? நான் செவனு லைவ் கட் பண்ணிட்டு போலான்னு பாக்குறேன்.
ம் ம்.
உன்னோட கேள்விக்கெல்லாம் இங்க பதில் சொல்ல முடியாது. கேட்கிற கேள்வியை ஒழுங்கா கேட்டா கரெக்டா பதில் சொல்லிடுவேன்.
ராத்திரி அதுக்கு வெறும் வந்து சோறாக்கி ரசம் வச்சு
நான் மீன் குழம்பு வச்சான்தா,
மீன் வேணாம். நான் தான் வாங்கி கொடுத்தான்.
அது நேத்தி அப்பா ஆஞ்சிருந்துச்சு முந்தா நாள். நான் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேனா, அப்புறம் அப்படியே இருந்த வீணா போயிரும் சொல்லிட்டு நேத்தி மதியானமும் வச்சேன்.
ஆ, நான் தான் வாங்கி கொடுத்தேன். ஆ
நைட்டு சீர்காழி போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வரதுக்குள்ள அங்க ரசம் வச்சிருக்காங்க. அப்புறம் ஃபோன் அடிச்சு வர சொன்னான்.
நான் தான் வாங்கி கொடுத்தேன். நூறுரூவா மீன் மாங்காய் ஒன்று நான் தான் வாங்கி கொடுத்தான்.
ம். ஹாய் அண்ணா, மணி அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஹாய், வாங்க அண்ணா, வணக்கம்.
அப்புறம் அந்த குழம்பு ஒன்று தானே நினச்சிக்கிட்டான். ஒரு ரசம் வேற வச்சு.
லைக் பண்ணிடுங்க மறக்காம.
அப்புறம் இந்த கிழங்கு சேப்பு கிழங்கு அது வேற பரட்டி
How are you? நல்லா இருக்கேன் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? ஊருக்கு போயிட்டீங்க, ஜாலியா இருக்கீங்களா?
காலையில் அந்த ரசம் தான்
டியூட்டி முடிஞ்சிச்சா இல்லையா? சாப்பிட்டேப்பா.
இதை வாங்கி அப்படியே வச்சுட்டு வந்தான்.
சாப்பிட்டாச்சு அண்ணா. காலைல சாப்பிட்டோம், ரச சாதம் சாப்பிட்டாச்சு.
அப்படியே தின்னுட்டான். இட்லி அதை விட்டு போனால் நாலு இட்லி அதெல்லாம் ஒரு கரண்டி மாவு கூட இல்லை.
சக்தி வாயை உடச்சு போட மாதிரி ஓடி போட ஜாலிமா. எங்க ஆத்தா வேற உட்காந்துருக்காங்க, திட்டு சிரிப்பாங்க. நான் வேற சிரிக்கிறேன், எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உன்னை டைம் அவுட் போடுறோம் போ.
போமா
டியூட்டில இருக்கேன்ப்பா. ஓகே அண்ணா, பத்திரமா இருங்க.
கொடுத்துட்டு பேசு.
சாப்பாடு கேட்குறாங்க, சாப்பாடு கொடுத்துட்டு பேசணுமா? வர இருங்க.
திருட்டு தெரியாதே.
ரூபாய் கொடுக்க.
சி. மித்ரன் வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மோகன் bro hi. Thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. மோகன் சாப்பிட்டீங்களா? மணி அண்ணா இருக்கீங்களா? சவுண்ட் வரவில்லை. ஆமா, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கேன். என்ன? My God. Mithran நீங்க சாப்பிட்டீங்களா? வனிதாவே காணும், எங்கன்னு தெரியல. வேலைக்கு போறோன்னுச்சு, வேலைக்கு போகுது போல. லைவுக்கு வர மாட்டேங்குது. பச்சை மிளகாய் போட்டு சாம்பார், முட்டை பொடி மாஸ் இப்பதான் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறேன் காலை உணவு. அப்படியா? சூப்பர் சூப்பர், சாப்பிடுங்க மித்ரன். எங்க வீட்டுல ரசம், பொட்டட்டோ ஃப்ரை, துவையல், பொட்டுக்கடலை துவையல், கருவேப்பிலை போட்டு. என்னாச்சு சாங்? என்னாச்சு சௌமி? ஃபேஸ் ஒரு மாதிரியா டல்லா இருக்கு, ஏதாச்சும் ப்ராப்ளமா? இல்லையே, அதெல்லாம் எதுவும் இல்லை. உடம்பு சரியில்லைல்ல, அப்படியே இருந்து டல்லா போச்சு. கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தானா? கண்ணில் கை போடுவாங்க. கால் பண்ணி பாருங்க சௌமியா. ஆ பண்ணி பாக்குறேன், பண்ணி பாக்குறேன், கண்டிப்பா பாத்துருவோம். பேசணும், லைவ் கட் பண்ணிட்டு.
என்னாச்சு? உடம்பு என்ன பண்ணுது? வெளியிலலாம் மேக்சிமம் போக கூடாது. இப்பதான் கொரோனா வருதாமே. உடம்பு சரியில்லைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் காமிங்க. கொரோனா பரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொரோனா கொரோனா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல மே மாதம் மார்ச் மாதம் வந்துச்சு. எனக்கு ஜனவரி மாதம் மேரேஜ் எனக்கு. அப்போ அந்த அந்த வருஷம் ஃபுல்லாகவே கொரோனா தானே போணுச்சு. சுத்தமாக ஹாஸ்பிட்டல் கூட போக முடியாமல் வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடந்த வேண்டியதாக இருந்துச்சு. சௌமியா, உங்கள் வீட்டு காக்காவுக்கு சாப்பாடு வைக்கவில்லையா? உங்கள் அம்மா அம்மான்னு கூப்பிட்டு கொண்டே இருக்கிறது. போயிட்டு சாப்பாடு வைத்து விட்டு வாருங்கள். அவங்க எல்லாம் நம்முடைய முன்னோர்கள். ஆமாம், இல்லையே, இங்கே நார்மலாகவே நிறைய குருவிலாம் நிறைய இருக்கும் இந்த சைடு. கொல்லை பக்கம் வெறும் பயிர் இது மரமாக தானே இருக்கும். இங்கே குயில் அப்புறம் காக்கா ஏதேதோ வந்து நிற்கும். எப்போதும் கத்திக்கிட்டு தான் இருக்கும் சாப்பாடே வச்சாலும். ஆனால் வைக்கணும் தான், அது என்னமோ நல்லதுதான் அது. சௌமியா என்ன வேலைக்கு போறாங்க வனிதா சொல்லுங்க தெரிஞ்சு. அவங்க ஏதோ ஏதோ வேலைக்கு ஏதோ ஹாஸ்பிட்டல்லே மெடிக்கல்லே எங்கேயோ போறேன்னு சொன்னாங்க. சரியா பேசல மித்ரா அவங்க கிட்ட நானு பேசல சரியா. எங்க வீட்டு வேலை செய்யதான் நேரம் கரெக்டா இருக்குது. எங்க போன் அடிச்சு பேசலாம், லைவே போடுறதுக்கு நேரம் இல்ல. இங்க பாரு எல்லாத்தையும் காக்கா உருவி வச்சிருக்கியா. சௌமியா, அந்த கர்மம் பிடிச்ச கொரோனா தான், அதனாலதான் எங்கும் போக முடிய வீட்டிலேயே இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படியா? கொரோனாவா? உங்களுக்கு கொரோனாவா என்ன? மூணாவது லைக் இந்தியாவில் இயற்கை விடே வாழ்த்துக்கள். மொட்டைஜி சேர்த்துச்சியா? Thank you Muthanna. Aha VIP என்ன எப்போதும் ஆயா ஆன்ட்டின்னு வருவேன், இன்னைக்கு என்னமோ வேற ஏதோ சொல்லிட்டு இருக்க. வெளியில கொல்லை பக்கம் இந்த இதை போடவே முடியல. தொடப்பெல்லாம் போட்டோம்னா வச்சுங்களேன், காக்கா எல்லாத்தையும் இழுத்து வெளியில தள்ளிடுது.
சௌமியா நீங்க குயில் கறி சாப்பிட்டு? ஆஹா, சாப்பிட்டது இல்லை. கொக்கு கறிலாம் சாப்பிட்ருக்கோம். ஆனா கொக்கு, மடையான் அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். குயில் கறிலாம் சாப்பிட்டது கிடையாது. இந்த லைவ் அந்த விஐபி வந்தா ஒரு ஹாய் மட்டும் தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா காணாம போயிட்டாங்க தெரியுமா? மித்ரன் என்னுயிர் மதிய வணக்கம். அதுக்கப்புறம் ஓடிடுறாங்க. நீதிக்கு தலைவணங்கு, மிக சிறப்பு. ஆடு மீன் த ஓகே அண்ணா, ஓகே ஓகே முத்தண்ணா, சூப்பர். சொல்ல மாட்டேன். ஆமா, அதெல்லாம் சொல்லக்கூடாது ஒரு வேளை. ஆமா, அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு தெரிஞ்சு. தூங்கு தூங்கு தூங்கு. ஏஞ்சி வா, அம்மாட்ட ஏஞ்சி வா, அம்மாட்ட ஏஞ்சி வா, ஏஞ்சி வா. கூந்தல் பாய் போடு மணி போகும். டேய் வா. பூனை பூனை வருது பாருடி, பூனை வருது பாரு. ஓடி ஏஞ்சி வா. சரி அழுவாத வா. ஆச்சி ஆச்சி வந்துருக்கு பாரு. ஆச்சி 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 ஆச்சி.
ராசா அம்மா தண்ணி குடுறா.
இந்தா. யாரையும் காணும், நான் லைவை கட் பண்ணிட்டு போறேன். ஈவினிங் பார்க்க போடுறேன். தூங்குடா சாமி. Row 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 ஆராரோ அரீரோ கண்ணிக்கு அரீரோ.
வாய் கேக்குது.
நோ நோ, அது தூங்கிடுச்சு.
வேண்டாரா வேண்டாரா?
போனாத்தா சைக்கிள் வேற போயிட்டு வரலாம். புள்ள கடையில கூட போயிட்டு வருவான். தமிழ்நாட்டில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி இவ்வளவு நாகரிகம் என்ற பெயரில் அழிந்து வருகிறது. ஆமா முத்தண்ணா. அப்பா அப்பா கூப்பிடு. அப்பி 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 கூப்பிடு.
கொக்கு கொக்கு போட்ட புடவை ஒரு புடவை இருக்கு, கட்டிக்கிறியா?
அப்பி குக்கு போட்டு போடவையா?
கொக்கு இருக்கு இதில் போட்டுருக்கு.
ஆஹ் வேண்டாம், நீ கட்டிக்காத்தா, நீ கட்டிக்க,
ஆ நல்லா இருக்கும் உனக்கு.
அப்புறமா எடுத்துருவா.
கொக்கு நிறையா இருக்கு அந்த புடவை இருக்கும்,
ஆ அப்புறமா எடுத்துருவா. நல்லா இருந்தா கட்டிக்கிறேன், நான் அம்மாட்ட கொடுத்துறேன்.
நல்லா இருக்கும்.
அம்மா கிட்ட கொடுத்துட்றேன்.
ஆ
அம்மா கிட்ட கொடுத்து இல்ல நல்லா இருந்தா கட்டிக்கிறேன், இல்லைன்னா அம்மா கிட்ட கொடுத்துறேன்றான்.
ஆ
நல்லா இருந்தா கட்டிக்கிறேன், இல்லைன்னா அம்மா கிட்ட கொடுத்துட்றேன்றான்.
உனக்காட்டு நல்லா இருக்கும்.
ஓஹோ, எங்க ஆச்சி.
சாயந்தரம் எடுத்து வரேன்.
ம் முத்தண்ணா இன்னைக்கு சீர்காழி போனோமா. சீர்காழி போயிட்டு சா வீட்டுக்கு வர்றதுக்காக ஆட்டோல வந்தோம் பாருங்களேன். ஆட்டோல வந்து இங்க பஸ் ஸ்டாண்டு கிட்ட இறங்கிட்டேன். ஒருத்தவங்க என்ன தாண்டி போகணும் போல, அவங்களும் ஆட்டோல ஏறினாங்க. ஒரு கே ஜென் இல்ல கேர்ள்ஸ் தான். நீங்க யூடியூப்ல வீடியோ போடுவீங்களா அப்படின்னு என்ன கேக்குறாங்க. சரி, அட சிரிப்பா போச்சு. சிரிப்பா போல இருந்தாலும் ஆமான்னு சொன்னான். ஆனா நான் மறைக்கனா இல்ல, ஆமான்னு சொன்னா. பாத்திருக்கேன், செல்லுல பாத்திருக்கேன் உங்களை அப்படின்னு சொன்னாங்க. உங்க ஊர் இங்கேதான் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னேன். அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் இப்பதான் வச்சிருக்காங்களாம். அதுக்கப்புறம் போட்டோ போட்டு எடுத்துக்கிட்டாங்க. என்னையும் அவங்களையும் போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு போனாங்க ஆட்டோல. அப்போ ஒரு ஃபோன் வந்துச்சா, அதனால சரியா அவங்க கிட்ட பேச முடியல என்னால. நான் அப்படியே பேசிட்டே வந்துட்டேன். அது கடைசியில அந்த ஆட்டோக்காரங்க வேற எங்க ஊரு, நான் சொல்ல சொல்ல அவர் வேற சிரிக்கிறாங்க, அந்த மாமா வேற. அவரை என்ன பண்றது அப்புறம்? நான் சொன்னேன், நீங்க ஷார்ட்ஸ்ல மெசேஜ் போடுங்க, நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்ன பாருங்களேன். அதுக்கு சிரிக்கிறாங்க. ஓஹோ, ஷார்ட்ஸ்ல மெசேஜ் போட்டா பாப்பீங்களாம்மா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அம்மா சோறு விட்டோம்.
குடுக்கணும் ஆத்தா.
சோறு திங்கிறியாச்சா? சோறு ம் போய் பால் வாங்கி அந்த டீ போட்டு கொடுமா.
யாருக்கே?
அதுக்கு தான் பால் தரேன்.
போகணும். மூக்க காமிச்சிருந்தோம் ஹுடா செய்ய ஹுடா ஹுடா. ஆனால் உங்கள் வீடுதான் பறவைகள் சத்தம், தென்னங்காத்து, இயற்கை ஆண்டவன் உங்களுக்கு வாழ கொடுத்த வரப்பிரசாதம். ஆண்டவன் உங்களுக்கு குறையிலாம். எங்க அண்ணா? நாங்க இங்க வாடகை வீட்டுல தானே இருக்கோம். இப்ப இங்க இருக்கோம். இருந்தாலும் வந்து இப்ப வீடெல்லாம் வாங்கணும் அப்படின்னா பிளாட்ல தான் வாங்குற மாதிரி இருக்கு. இடம் வாங்கணும் அப்படின்னா பிளாட் தான். அதே என் வீட்டுக்காரர் பயங்கரமா யோசிக்கிறாங்க. நம்ம இஷ்டத்துக்கே நம்ம இருக்க முடியாது, ஒரு ஃப்ரீனஸா வெளில உட்கார முடியாது. அப்படியே ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஃப்ரீயா ஃபுல்லா காம்பவுண்ட் செவர் போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு, சே அந்த இடத்துக்குள்ளேயே ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு அங்கேயே தான் இருக்கணும், நம்ம ஃப்ரீயாவே இருக்க முடியாது அப்படின்றாங்க. ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆனா இந்த மாதிரி கிராமத்துக்குள்ளெல்லாம் வந்து இந்த பட்டா இடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பட்டா இடம்லாம் இல்லை. அது இருந்துச்சுன்னா பரவாயில்ல, வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து அந்த கோவில் இடம் அந்த மாதிரிதான் இருக்கு. அதனால வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இல்லைன்னா நாங்க இங்க கிராமத்திலேயே வாங்கிப்போம். எனக்கு எனக்கு நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேனே, டவுன்ல இருக்கிறத விட எனக்கு கிராமத்துல வளர்றதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. இருந்தாலும் கிராமத்துல எல்லாம் இடம் கிடைக்கல அண்ணா, வெளியில தான் கிடைக்குது. வெளியில தான் இருக்கு. கிராமத்துலலாம் நாங்களும் விசாரிச்சு பாக்குறோம், கிராமத்துல பட்டா உள்ள இடம் கிடைக்கவே மாட்டேங்குது. என்ன பண்றது? குடாசு கீழே இறங்கி நில்லு. காலமும் மாறும், காட்சியும் மாறும். ஆமா அண்ணா, அதான் எப்ப மாறும்னு தெரியல. கண்டிப்பா மாறும். மாறும்போது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். குட்டாசு, இப்ப வந்து உங்க சரோசாத்தா இருக்குல்ல, சரோஜா சரோஜா சரோஜா, அது வந்து டீ வேணுமா? அம்மா போய் பால் வாங்கிட்டு வந்துருவோம்னா, நீங்க வந்து ஆச்சிட்டு கம்முன்னு விளையாடுவீங்களா? பால் வந்து டீ போட்டு குடிப்போமா? அம்மா குடிக்க மாட்டேனா? சரியா? என்ன சொல்ற? சொல்லு ஏதாச்சும். நீ வரியா? வரியா? நீ பால் வாங்க சொல்லு. சரி, நான் போறேன். நானு இன்னைக்கு வந்து லைவ் வந்து சரியா ஓடலை, அதனால நம்ம சாயந்தரமா போடுவோம் சரிங்களா? ஏதாச்சும் வீடியோ வாச்சும் போட்டுக்கிட்டு ஈவினிங் பக்கம் போடுறேன் லைவ்.
நைட் நைட் கீழ இறங்கு. கீழே போய் ஆச்சு ஆச்சுன்னு சாப்பிட்டு போற என்னன்னு கேட்டுருவா. இது இப்படி பழம் வச்சிருக்க அம்மா கொண்டு வாங்கிட்டு ஓடு. அப்படி உன்னோட அம்மாக்கு வாங்கிட்டு வாடா. இல்ல கேள்வி நீ மட்டும் சாப்பிடுற எனக்கு கொடுக்க மாட்டேன்னு கேளு.
அதான் இந்தா.
எப்ப வந்தாலும் சுத்துது. இப்பயும் சுத்துதா? இருங்க அக்கா. ஹாய் இயற்கை வாப்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. நீதிக்கு தலை வணங்கு.
இந்தா.
பாய் அண்ணா. இப்பதான் நான் கட் பண்ண போறேன்னு சொன்னேன், அதுக்குள்ள பாருங்க மெசேஜ் வருது. ஹஸ்பண்ட் ஆமா லூசு. அப்படியா? நான் என்ன பண்றது?
இந்தா.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. நீ எப்படி இருக்க? காலேஜ் எல்லாம் எப்படி போகுது? ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சுச்சா? அம்மா வீட்டுல எப்படி இருக்காங்க? உங்க வயல்ல எல்லாம் எப்படி என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? விவசாயம் தானே நீ பண்ணுவ, நீ சொல்லியிருக்கல என்கிட்ட. காலேஜ் போறியா இல்லையா? எல்லாத்தையும் சொல்லு. இல்ல போஸ்ட் பெய்டு மாத்திடு. அதான் செய்யணும். போஸ்ட் பெய்ட்ல தான் போடணும். போட சொன்னா அவங்க வந்து ப்ரீபெய்ட் போட்டாங்க. அது எத்தனை மாசம் போட்டாங்கன்னு தெரியல. நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. ஆல் ஃபைன். காலேஜ் எக்ஸாம்ஸ்லாம் போயிட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே ஓகே, நல்லா படிப்பா. Vanitha hi. Soumi hi. Vanitha how are you? உன்னை பத்தி தான் கேட்டுட்டே இருந்தேன். சாப்பிட்டியா இல்லையா? என்ன பண்ற? மித்ரன் கேட்டாங்க. Hi Vanitha. Hi H H. Like போடாதவங்க லைக் பண்ணுங்க. அஞ்சே லைக்ல தான் இருக்குது ரொம்ப நேரமா. என்ன பண்ற வனிதா?